இந்த அரங்கிலே கூடியிருக்கின்ற அன்பான சகோதரர்களே, விருந்தினர்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். முதற்கண் நாங்கள் தமிழ் மரபு திங்கள் தொடக்க விழாவை நடத்த வேண்டும் என்று இடத்தை தேடிய போது இந்த இடத்தை நமக்கு தந்து நாங்களே உங்களுக்கான இந்த தொடக்க விழாவை ஏற்பாடு செய்து தருகிறோம் என்று நம்மோடு இணைந்து முன்னால் வந்து நின்று அனைத்து பணிகளையும் இங்கே செய்து இந்த நிகழ்வை சிறப்புறச் செய்திருக்கின்ற வான் தமிழ் பண்பாட்டு அமைப்பினருக்கு இந்த பொழுதில் எங்களுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வழக்கமாகவே எதையும் நேர்த்தியாக செய்கின்ற, எதையும் மிக சிறப்பாக குறையின்றி செய்கின்ற ஒரு பக்குவத்தை நாங்கள் காலந்தோறும் இந்த ஓன் அமைப்பிடையே பார்த்திருக்கின்றோம். அதற்கு அமையவே இன்றும் இந்த நிகழ்வை நமக்காக சிறப்புறச் செய்திருக்கின்றார்கள். இங்கே தொடக்கத்திலே இங்கே பாடலை பாடிய மாணவிக்கும் ஆடலை வழங்கிய மாணவிகளுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கே தமிழ் மரபுரிமை திங்கள் என்கின்ற ஒரு அற்புதமான செயற்பாட்டு தளத்தை இந்த நாடு எமக்கு உருவாக்கி தந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கனடாவிலே மார்க்கம் மாநகர சபை முதல் தடவையாக இதற்கான அங்கீகாரத்தை வழங்கியது. அதற்கு முன்பாகவே இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழர் மரபுரிமை நடுவம் பதிவு செய்யப்பட்டு பதினாறு ஆண்டுகளாக இன்று வரை இயங்கிக் கொண்டிருக்கிறது. இங்கே ஆசிரியர் கிரி அவர்கள் குறிப்பிட்டதை போன்று அறிவகம், கனடா தமிழ் கல்லூரி என்பன மிக முக்கியமான அமைப்புகளாக ஆரம்பத்தில் இருந்தே இன்று வரை இதை சிறப்பாக முன்னெடுத்து வருகின்றன. இங்கே ஏழாயிரம் மாணவர்கள் இன்று பயின்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் குடும்பத்தையும் சேர்த்து ஏறக்குறைய பதினையாயிரம் தமிழர்கள் அங்கம் வகிக்கின்ற இரண்டு பெரிய நிறுவனங்கள் எம்மிடையே கனடா தமிழ் கல்லூரி, அறிவகம். அறிவகம். இவருடைய முதன்மையான முன்னெடுப்பில் ஆண்டுதோறும் இந்த நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. இவர்களோடு இணைந்து இங்கே ஓன் தமிழ் சங்கத்தை போன்று மிசிசாகா, பிரம்டன், மார்க்கம், டோரம் என்று பல்வேறு தமிழர் அமைப்புகளும் இவற்றோடு இணைந்து இந்த விழாவை இந்த மாதம் இந்த மாதத்திலே பல இடங்களிலும் முன்னெடுத்து வருகின்றார். அவை இந்த மரபு திங்கள் விழா என்பது கனடாவிலே ஏறக்குறைய இந்த முதலாம் தேதி இன்றைய நாளிலிருந்து இந்த மாதம் முடிகின்ற வரையிலே நாள்தோறும் எங்கோ ஒரு இடத்தில் சிறப்பாக நடைபெறுகின்ற விழாவாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த விழாவை கனடாவிலே நாம் மரபுரிமை திங்கள் என்று முதன்மை கொடுத்து இந்த விழாவை கொண்டாட வேண்டிய தேவை ஏன் என்பதை நாங்கள் சற்று ஆழமாக ஆராய வேண்டியிருக்கிறது. தாயகத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் மொழியாயினும் சரி, எங்களுடைய பண்பாட்டு நடத்தைகளாயினும் சரி, நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டியது எமது வாழ்க்கை சூழலை மையப்படுத்தியே மாணவர்கள் பிள்ளைகள் தாமாகவே அறிந்து கொள்வார்கள். ஆனால் இந்த கனடிய மண்ணிலே எமது மரபு சார்ந்த விடயங்களையும் மொழியையும் பழக்க வழக்கங்களையும் விழாக்களையும் நாங்கள் கல்வியாகவும் இது போன்ற நிகழ்வுகளினூடாகவும் தான் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டியிருக்கிறது. நாங்கள் இது போன்ற நிகழ்வுகளுக்கு அழுத்தம் கொடுக்காவிட்டால் மொழி சார்ந்து, பண்பாடு சார்ந்து, கலை சார்ந்து, எமது நடத்தைகள் பழக்க வழக்கங்கள் சார்ந்து நாங்கள் விழாக்களை செய்யாமல் விடுத்தோமானால் எமது அடுத்த தலைமுறை அவற்றை கற்றுக்கொள்ள வழியில்லாமல் போய்விடும். அதனால்தான் இந்த மாதத்திலே நாங்கள் எமது விழாக்கள், எமது பண்பாடு சார்ந்த நடத்தைகளை மிக ஆழமாக தெளிவாக வெளிப்படுத்துகின்ற மாதமாக இதை நாங்கள் கொண்டாடி வருகின்றோம். இங்கே எமக்கான ஒரு கொடியை நாங்கள் உருவாக்கியிருந்தோம் சில ஆண்டுகளுக்கு முன்பு. அதாவது தமிழ் மரபு திங்கள் என்பது தனித்துவமான ஒரு அமைப்பு, தனித்துவமான செயற்பாட்டு தளம், அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு தளம். இதற்கான தனித்துவமான ஒரு கொடி வேண்டும் என்று பலரும் விரும்பிய போது ஒரு கொடியை உருவாக்கினோம். அவ்வாறு உருவாக்கப்பட்ட கொடிதான் இங்கே இந்த பதாதையிலே கீழே இருக்கிறது பாருங்கள். அந்த கொடியிலே பன்னிரண்டு ஏடுகள் இருக்கின்றன. அதாவது சூரிய கதிர்களை போல் பன்னிரண்டு ஏடுகள் இருக்கிறது. இந்த பன்னிரண்டு ஏடுகளும் பன்னிரண்டு உயிர் எழுத்துக்களை, உயிர் ஒலிகளை குறிக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த ஏடுகள் ஒவ்வொன்றும் தமிழை இன்று எமக்கு கற்பித்து வருகின்ற, தமிழின் பல்வேறு அற்புதங்களை சுமந்து வருகின்ற இலக்கியங்களை குறிக்கின்றது. ஆகவே ஏடு பன்னிரண்டு ஏடுகள் இருக்கின்றன. அவை தமிழ் இலக்கியங்களையும் பன்னிரண்டு உயிர் ஒலிகளையும் குறிக்கின்றன. அவற்றுக்கு நடுவே ஒரு உலக படம் இருக்கிறது. தமிழர்கள் ஒரு உலகெங்கும் பரந்து வாழ்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தியை அது உள்ளடக்குகிறது. அதுக்கு நடுவே ஒரு முரசம் இருக்கிறது. முரசம் என்பது ஒரு ஊடகம், அதாவது செய்தியை வெளியே பரப்பிய, ஒலியால் செய்தியை வெளியே பரப்ப பயன்படுத்தப்பட்ட பழங்காலத்து ஒரு ஊடக ஊடக வாத்தியம், அது ஊடக முழவு. அது அதாவது முரசு என்பது முரசு என்பது எங்களுடைய செய்திகளை வெளிப்படுத்துகின்ற ஊடகத்தன்மையை குறிக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய ஆ என்பது நாங்கள் எங்களுடைய வாயை திறந்த போது வருகின்ற முதல் ஒலி, அகர முதல எழுத்தெல்லாம் என்பதை போல அந்த ஆ என்பது எங்களுடைய முதல் எழுத்தை குறிக்கிறது. அதுக்கு கீழே திருவள்ளுவர் படமும் பொங்கலும் இருக்கிறது. இரண்டுமே தமிழில் தோன்றிய தனித்துவமான குறியீடுகள். அதாவது திருவள்ளுவர் தமிழிலே திருக்குறளை எழுதினாலும் உலக பொதுமறைகள், உலகெங்கும் வாழ்கின்ற அத்தனை மனிதர்களுக்கும் பொதுவான அற்புதமான இலக்கியம் திருக்குறள். ஆகவே தமிழில் தோன்றிய திருவள்ளுவர் உலகத்துக்கு பொதுவானவர் என்பதனால் அங்கே நாங்கள் அவரை குறித்திருக்கின்றோம். அங்கே பொங்கல் பானை இருக்கிறது, அதுவும் அற்புதமான ஒரு குறியீடு. ஏனென்றால் சமயம் கடந்து நாங்கள் உழவு தொழிலிலே நாங்கள் உழவு தொழிலை முடித்து உழவு தொழில் சிறப்பாக நடைபெற காரணமாக அமைந்த சூரியனுக்கு நன்றி சொல்லுகின்ற ஒரு ஒரு உலகார்ந்த உலகெங்கும் வாழ்கின்ற மனித உள்ளங்களுக்கு பொதுவான நன்றி சொல்லுகின்ற ஒரு விழா பொங்கல் விழா. அது மதம் கடந்த விழா.
அங்கே சைவம் கிறிஸ்தவம் என்ற வேறுபாடெல்லாம் கிடையாது. ஆகவே மனித புதுமையான பொங்கல் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு இடையே இரண்டு இலைகள் இருக்கின்றன, இரண்டு இளம் இலைகள் இருக்கின்றன, தளிர்கள் இருக்கின்றன. அவை வளர்ந்து வருகின்ற எமது இளைய தலைமுறையை குறிக்கிறது. இவை எல்லாவற்றையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக ஜாதும் கூறே ஜாவரும் கெளீர், இந்த உலகிலே எல்லா இடங்களும் எமது இடம், எல்லா மனிதர்களும் நமக்கு உறவினர் என்று சொல்லப்படுகின்ற கணியம் பூங்குன்றனாரின் வார்த்தையை கீழே எழுதியிருக்கின்றோம். இவ்வளவும் தாங்கியதுதான் இந்த மரபு திங்கள் கொடி. இது சார்ந்த சில சர்ச்சைகள் இருக்கலாம், சில வேண்டாதவர்கள் சில கருத்துக்களை எல்லாம் முன்வைக்கலாம். ஆனால் இந்த மரபு என்பது, மரபு திங்கள் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை விளங்கப்படுத்துகின்ற நோக்கிலே, வெளிப்படுத்துகின்ற நோக்கிலே உருவாக்கப்பட்ட கொடி. அதனால் தான் நாங்கள் எங்கும் யாராவது இந்த மண்ணிலே மரபு திங்கள் விழாவை நடத்த வேண்டுமாக இருந்தால் இந்த கொடியை ஏற்றி தொடங்குங்கள், இந்த கொடிக்குள் அத்தனை சிறப்பு இருக்கிறது என்ற செய்தியை நாங்கள் சொல்லுகின்றோம். அதை நாங்கள் வலியுறுத்துகிறோம் இல்லையா? இங்கே பேசிய போது நண்பர் சிவானந்தன் சொல்லியிருந்தார், மரபு சங்கம், மரபு என்ற சொல்லை சொல்லியிருந்தார். மரபு என்ற சொல் இந்த இடத்திலே எனக்கு விளக்கம் சொல்ல விருப்பமாக இருக்கிறது. மரபு என்ற சொல் தமிழிலே ஒரு மிக அழகான ஆழமான ஒரு சொல். பொழுது எங்களுடைய கை சில வேளைகளிலே வேலை செய்கிற போது மரத்து போய்விடும் தெரியுமா உங்களுக்கு? கை மரத்து போச்சு, கால் மரத்து போச்சுன்னு சொல்வீர்கள். அதாவது அதாவது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய இரத்தம் உறைந்து அங்கே நிலை பெற்று விடுகிறது. மரத்தல் என்பது அப்படியே இறுக்கமாக செயலற்ற ஒரு செயலற்று நிலைத்து விடுகின்ற தன்மை, அங்கே அவை நிலைத்து விடுகிறது, அதான் மரத்து போகிறது. அதனால்தான் நாங்கள் மரத்துக்கு மரம் என்று பெயர். ஏன்? அந்த இடத்திலேயே அது நிலைத்து நிற்பதனால் அது மரம். ஆகவே ஒரு குறித்த ஒரு செயற்பாடு, குறித்த ஒரு ஒரு செயல், குறித்த ஒரு நடத்தை, குறித்த ஒரு பழக்க வழக்கம் அந்த இனத்தினிடையே நிலை பெற்று விட்டால் அது மரபாகி விடுகிறது. அவ்வாறு எம்மிடையே காலங்காலமாக பின்பற்றப்பட்டு வருகின்ற பல்வேறு மரபுகள், பல்வேறு பழக்க வழக்கங்கள் எம்மை அடையாளப்படுத்துகின்ற, தமிழர்கள் என்றால் இந்த பழக்க வழக்கம் இருக்கும் என்று மற்றவர்கள் அடையாளப்படுத்துகின்ற அடையாளப்படுத்துகின்ற ஒரு தன்மையை கொண்டு விட்ட பிறகு நாங்கள் அவற்றை மரபு என்கிறோம். அந்த மரபு தான் எங்களுடைய இனத்தை மற்றவர்களுக்கு வெளி வழிகாட்டுகின்ற, மற்றவர்கள் அடையாளப்படுத்துகின்ற காரணமாக அமைந்து விடுகிறது. அந்த மரபை பேணுகின்ற பேணுவதற்காகவும் அந்த மரபினை தலைமுறை தோறும் நாங்கள் கொண்டு செல்வதற்காகவுமே இந்த விழாவை நாங்கள் செய்கின்றோம். ஆகவே நான் அதிக நேரம் பேச நிறைய விடயங்களை சொல்லிக்கொள்ள முடியும், நிறைய விடயங்களை சொல்லிக்கொள்ள முடியும். நிறைவாக அறிவியல் தமிழ் என்று இந்த ஆண்டு நாங்கள் தலைப்பை வைத்திருக்கின்றோம். அறிவியல் தமிழ் என்று சொல்லுகிற போது அறிவியல் என்றால் சயின்ஸ், அதிலே மாற்று கருத்துக்கிடமில்லை. எங்களுடைய தமிழ் இலக்கியங்களிலே ஆழமான அறிவியல் கருத்துக்கள் இருக்கின்றன. இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் முன்பு தோன்றிய தமிழ் இலக்கியங்களிலே மிக ஆழமான அறிவியல் கருத்து இருக்கின்றன. அங்கே மேலே பாருங்கள், எழுதியிருக்கின்றோம். முதலெனப்படுவது நிலமும் பொழுதிரண்டின் இயல்பென மொழிவர் இயல்புணர்ந்தோரே.
மிக ஆழமான தொல்காப்பியத்தில் வருகின்ற வசனம், மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட வசனம் அது. அதாவது ஒரு மனிதனுடைய ஒரு இனத்தினுடைய வாழ்க்கை கட்டமைக்கப்படுவதற்கு அடிப்படை காரணங்கள் இரண்டு. இதை தமிழர்கள் கண்டறிந்தார்கள். ஒன்று வாழுகின்ற நிலத்தினுடைய அமைவு, லேண்ட்ஸ்கேப். அடுத்தது பொழுது, வெதர், காலநிலை. இந்த இரண்டும் தான் அந்த மண்ணிலே வாழ்கின்ற இனத்தினுடைய வாழ்வை கட்டமைக்கிறது. இது பின்னாளிலே சமூக விஞ்ஞானத்திலே வருகிறது, மானுட விஞ்ஞானத்திலே வருகிறது. ஆனால் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் இந்த மனித இனத்துடைய வாழ்வை கட்டமைக்கின்ற இரண்டு முக்கிய இயல்புகளை கண்டறிந்து அதனை முதல் பொருள் என வைத்தார் தொல்காப்பியர் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன், இல்லையா? இதனால்தான் நாங்கள் தமிழின் அறிவியல் சிந்தனையை மூவாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்பிருந்தே எடுத்து வருகின்றோம். இவ்வாறு பல செய்திகள் இருக்கின்றன. அவை எல்லாவற்றையும் விரிவாக பேச இது இடமில்லை என்றாலும் இந்த இந்த மாதம் நடைபெறுகின்ற அத்தனை நிகழ்வுகளிலும் நீங்கள் கலந்து கொண்டு உங்களது அடுத்த தலைமுறைக்கு இந்த செய்திகளை எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு தடவை இன்றைய இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்துவதற்கு அத்தனை வாய்ப்புகளையும் தந்த கோன் பண்பாட்டு அமையத்துக்கு நன்றியை கூறி என் உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.